நாங்கள்லாம் அவங்கள மாதிரி படிச்சிட்டு இருக்கும்போது பள்ளியிலிருந்து வெளியே வந்தால் மாலை நேரத்தில் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் வெளியே வந்தோன்னா என்றைக்காவது வாரத்துக்கு ஒரு நாள் வந்து வாசல்ல ஒரு அம்மா வந்து நெல்லிக்காய் போட்டு வச்சுருப்பாங்க அப்புறம் முறுக்கு மாதிரி சுற்றி சுற்றி இருக்க கொடுக்கா புளி இருக்கும் அப்புறம் இழந்த பழம் இருக்கும் மாசத்துல ஒரு நாள் வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா பத்து காசு கொடுப்பாங்க அந்த பத்து காசை வச்சு அந்த போய் எனக்கு பிடிச்சது கொடுக்கா புளி என் நண்பன் ஒருத்தருக்கான் அவனுக்கு நெல்லிக்காய் பிடிக்கும் ரெண்டு பேரும் ஒரு நாள் அவன் கொடுக்கப்பள்ளி ஒரு நாள் நெலிக்காம ரெண்டு பேரும் பகிர்ந்துக்குவோம் அதுதான் நாங்கள் அன்றைக்கு சாப்பிட்ட பள்ளி காலத்தில் நாங்கள் சாப்பிட்ட ஒரு குட்டி குட்டி ஒரு சிற்றுண்டி மகிழ்வு உண்டின்னு சொல்லலாம் அதை மகிழ்ச்சிக்காக பசிலாம் இல்லை அதை பார்த்தா சாப்பிடணும்னு தோணக்கூடிய ஒரு விஷயம் ஆனால் இன்றைக்கு உங்கள் கடைகள் நீங்க போற பாதையில நீங்க அப்படி உங்க நண்பரோட ரசிச்சு சிரிச்சு சாப்பிடணும்னா அதுக்கு என்ன நீங்க சாப்பிட்றீங்கன்னு யோசிச்சு பாருங்க கொடுக்கப்படியா சாப்பிட்றீங்க இல்லைன்னா பெரிய நெல்லிக்காய் வாங்கி சாப்பிட்றீங்களா இல்ல இழந்த பழம் சாப்பிட்டு இருக்கீங்களா நமக்கு முன்னாடி நிக்கக்கூடிய அத்தனை உணவுகளும் குப்பை உணவுகள் தான் இருக்கு அந்த உணவு குப்பை உணவு எல்லாம் என்ன பீஸா பர்கர் ஷவர்மா இவையெல்லாம் அந்தந்த நாடுகள்ல நல்ல சரியான உணவு தான் இத்தாலிக்காரர் வந்து பீஸா சாப்பிடறாரு ஒன்னும் குப்பை சாப்பிடலை சீனாக்காரர் வந்து நூடுல்ஸ் சாப்பிட்றாரு அவர் அது அந்த நாட்டினுடைய ஸ்டேபிள் ஃபுட் ஆனா இங்க எப்படி சந்தைப்படுத்தப்படுது அப்படின்னா உனக்கு அதெல்லாம் பிடிக்காது உனக்கு அந்த உணவு சுவையோ எதோ உனக்கு தெரியாது ஆனால் உன்னை சாப்பிட வைக்க வேண்டும்ங்கிறதுக்காக ஒரு பெரிய கிரிக்கெட் வீரர் வந்து அதை விளம்பரப்படுத்துறாரு உனக்கு பிடித்த பெரிய திரைப்பட நடிகர் வந்து இதெல்லாம் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு ஆட்டம் போட்டுக்கிட்டே வந்து சொல்றாரு அப்போ உன் மனசு அந்த திரைப்பட நடிகரையும் அந்த கிரிக்கெட் வீரரையும் அவர் மேல உனக்கு இருக்கிற பிரியத்துல அவர் செய்யறதை நம்மளும் செய்யணுமே அப்படின்னு போய் அந்த குப்பை உணவுகளுக்குள்ள போய் நம்ம போய் வாங்குறோம் ஆனா அந்த உணவு என்ன செய்யுது அதுல சேர்த்திருக்கிற பாதுகாப்புக்காக அதாவது ஒரு உணவு அப்படின்னா அது காலையில் சமைச்சு மத்தியானம் சாப்பிடலாம் அதிகம் நம்ம ஊரில் ராத்திரி சமைச்சு மறுநாள் காலையில் கூட தண்ணி ஊற்றி வச்சு நீராகாரம் அப்படின்னு சாப்பிடுவோம் அவ்வளோதான் அதுக்கு மேலே அந்த உணவு கெட்டு போயிடும் அதுக்கப்புறம் கெட்டு போயிடும்னா அது பிற உயிரிக்கான உணவாயிடும் நம்ம கிட்ட இருந்து அதில் பேக்டீரியா வந்துடும் அதெல்லாம் வரும்போது அது ஃபங்கஸ் வரலாம் அதுக்கப்புறம் அது வேறு உயிரிகளுக்கானது நமக்கானது இல்லை ஆனால் அதே நீ சாப்பிடக்கூடிய எந்த குப்பை உணவு எடுத்து பார்த்தாலும் அப்போவே சூடாக போட்டால் அவங்களுக்கு தராங்க அந்த உணவுகள் கெட்டுப்போக கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரு கெமிக்கல் அப்புறம் உனக்கு பிடிச்ச கலர் இருக்கணும் உனக்கு அதை பார்த்தோன்னே அது வாங்கணும்னு தோணுங்கிறதுக்கு அதுல ஒரு வண்ணம் நம்ம வீட்டுல இட்லி யாராவது கலர் குடி போடுறாங்களா தோசை சுட்டாங்கன்னா அதுல வந்து உனக்கு வடிவத்துக்குன்னு வருதா இல்ல எல்லாருக்கும் ஒண்ணுதான் ஆனா இந்த சந்தையில் ஊத்தப்படக்கூடிய குப்பை உணவுகள் எல்லாம் உனக்கு பிடிச்ச வண்ணம் வேணும் உனக்கு பிடிச்ச ருசி இருக்கணும் உனக்கு பிடிச்ச வடிவம் வேணும் அப்புறம் ஆறு மாசம் ஆனாலும் கெட்டு போக கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட ரசாயனங்களை போடுறப்ப அந்த ரசாயனங்கள் எல்லாம் நம்முடைய உடலை பெரிய அளவில் பாதிக்கிறது உலகம் முழுக்க இன்னைக்கு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம் ப்ரிசர்வ்டு ஃபுட்டு குப்பை உணவுகள் எல்லாமே எங்கெங்கேயோ சின்ன சின்னதாக நோய்களை உருவாக்குது யாரோ ஒரு சிலருக்கு பெரிய நோய்களை உயிரை கொல்லக்கூடிய நோய்களை கூட வருது நீங்கள் நம்ம நீதிமன்றங்கள் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க பள்ளிக்கு அருகாமையில இந்த குப்பை உணவுகளை எல்லாம் விற்பனையே செய்யக்கூடாது பள்ளி கேன்டீன்களில் கூட இந்த மாதிரி உணவுகள் விற்பனை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்போ நமக்கு ஒரு புரிதல் இருக்கணும் எது குப்பை உணவு எது குப்பை உணவு நம்ம வீட்டில் செய்கிற உணவுலாம் குப்பை உணவு இல்லை வீட்டில் செய்கிற உணவு அளவாக அம்மா கொடுப்பாங்க அதை சாப்பிட்டுக்கலாம் முறுக்கு வீட்டில் சொல்றீங்க அது குப்பை உணவா இல்லை முறுக்கே கூட ஒரு நாலு முறுக்கு சாப்பிட்டுட்டீங்கன்னா அதிக உணவு வயிறவனா கொஞ்சம் மந்தப்படுது ஆனால் வெளியில போய் கடையில் புட்டலங்களில் விற்கக்கூடிய இந்த பாதுகாப்புகள் போட்டு வண்ணங்கள் போட்டு பல ரசாயனங்கள் போட்டு வரக்கூடிய இது மாதிரி வெளிநாட்டு உணவுகளில் நமக்கு அவசியம் இல்லை அவற்றை தான் நம்ம குப்பை உணவு அப்படின்னு நம்ம சொல்றோம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் ஏ ஒய் ஏ அப்படின்னு ஒரு ஆங்கில சொல்லல உன்ன சொல்றாங்க அடலசன்ட் அண்ட் யங் அடல்ட் அப்படிமாங்க அந்த குரூப்பை இந்த அடலசன்ட் அண்ட் யங் அடல்ட்டுங்கிறது இன்னொரு அஞ்சாறு வருஷத்துல உனக்கு வந்துடும் இங்க உனக்கு பதினாறு வயசு ஆகுது இருபத்தஞ்சு வயசுல அந்த ஏ ஒய்ஏக்குள்ள போயிருவோம் ஏஒய் குள்ள இந்த அடலசன்ட் அண்ட் யங் அடல்ட்டுக்கு நிறைய புதிய நோய்கள் வருவதாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் சொல்லிட்டே இருக்காங்க அதில் புற்றுநோய் கூடுது அதில் சக்கரை நோய் கூடுது அதில் இரத்த கொதிப்பு வருது ஒரு காலத்தில் நாங்கெல்லாம் தாத்தாக்கு வர்ற நோய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விஷயம்லாம் இன்னைக்கு கட்டுமஸ்தான இளைஞனுக்கு வருது அப்போ அந்த நோய் கூட்டம் வரக்கூடாதுன்னா இப்ப இருந்தே இன்னையிலிருந்தே நீங்கள் குப்பை உணவை தூக்கி எரியக்கூடிய மனநிலையை நீங்கள் வளர்த்துக்கொள்ளணும் குப்பை உணவு போலவே ரசாயனம் கலந்த குளிர்பானங்கள் இவற்றினுடைய தாக்கம் எப்படி இருக்கும் ரொம்ப ரொம்ப குளிர்பானங்கள் வந்து நம்ம குளிர சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவோம் நம்ம வந்து குளிர்ச்சியாக இருந்தால் நல்லது காலகாலமா என்ன சாப்பிட்டோம் ஒரு தாகம் அப்படின்னா அந்த காலத்துல என்ன சாப்பிட்டோம் முதல்ல தண்ணீர் தண்ணீர் நல்லா மண்பானையில் தண்ணி வச்சு எத்தனை பேர் ரொம்ப சாப்பிட்டுக்கோம் எங்கள் வீட்டில் எனக்கு ஞாபகம் இருக்கு வெயில் காலத்துல மட்டும் மண்பானை வீட்டில் கீழே இறங்கும் மணல் போட்டு அது மேல மண்பானையை வச்சு கொஞ்சம் போல் வெட்டி வேறு அதுக்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றி வைப்பாங்க காலகாலமாக அதுதான் மிகச்சிறந்த குளிர்பானம் அது ஏதாவது ரசாயனம் இருக்கா அந்த வெட்டிவேரியனுடைய குளிர்ச்சியோடு ஒரு மனத்தோடு வரக்கூடிய அந்த பச்சை தண்ணீர் ஆக சிறந்த குளிர்வானம் நீங்கள் பண்ணுங்கள் அடுத்த வெயில் காலத்தில் அழகாக நம்ம குயவர நண்பர்கள்ட்ட போய் நல்லா அருமையான பானையை வாங்கி கொஞ்சம் மூலம் மணல் கீழே போட்டு ஆற்று மணல் போட்டு அது மேலே அந்த பானையை வச்சு தண்ணி ஊற்றி அதில் வெட்டி வேற போட்டு வச்சிங்கன்னா அதுதான் சிறந்த குளிர்வானம் இல்லைங்க அதை தாண்டி வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னா மோர் நல்ல நீர் மோர் அந்த நீர்மோர் ஒரு கப்பு அதாவது இருநூத்தி ஐம்பது எம்எல் வச்சுக்கோங்களேன் ஒரு கப்பு நீர்மோர் குடிச்சா ஒரு நாளைக்கு தேவையான கால்சியத்துல பாதி கால்சியம் கிடைச்சிடும் அவ்வளவு கால்சியம் சத்து இருக்கு அதுக்கப்புறம் அதுல நிறைய லாக்டோபாசிலஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரோபயாட்டிக் உயிரிகள் இருக்கு இந்த லாக்டோபாசிலஸ் குடல்ல இருந்து நமக்கு உதவி அது வேலை செஞ்சுட்டு இருக்கு இப்போ நம்ம குடல்ல எடுத்து பாத்தீங்கன்னா குடாறு மோடி நுண்ணுயிரிகள் இருக்கு அது ரொம்ப முக்கியமானது லாக்டோபாசிலஸ் அப்போ நம்ம குடிக்கிற மோர் மூலமா உடலை குளிர்ப்பிக்குது வாய்க்கு ருசியா இருக்கு வாய்ப்புங்கல் வராது அதுக்கப்புறம் உடல்ல போய் அந்த பாக்டீரியாஸ் இருந்து நமக்கு நல்லது செய்யும் அப்போ நம்ம ஊர்ல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நீர் மோரைச்சு விட சிறந்த ஒரு குளிர்பானம் இல்லை அப்படிங்களாம் இப்ப அதையும் தாண்டி வேற என்ன இருக்கு பதநீர் குடிக்கலாம் இளநீர் குடிக்கலாம் நல்ல வெள்ளை பூசணி சாறு குடிக்கலாம் இல்லைன்னா வந்து மாதுளம்பழ சாறு குடுக்கலாம் எல்லா பழங்களையும் சாறாக எடுத்து அன்றைக்கு அப்படிதான் குளிர்பானங்களா எடுத்தாங்க ஆனா இன்றைக்கு கடையில் புட்டியில் அடித்து பாட்டிலில் அடித்து கொடுக்கக்கூடிய குளிர்பானங்களை அது ஆங்கிலத்தில் ஒரு சொல் சொல்லுவாங்க பிசி ட்ரிங்க் பிசி ட்ரிங்க்னா என்னன்னா அதுக்குள்ள நல்ல கார்பன் டை ஆக்சைடு அடைச்சி வச்சு டின்ல அடைச்சு பாட்டில் அடைச்சி குடிக்கிறாங்க நீங்கள் பாட்டில் மூடிய திறந்த உடனே புசுன்னு வெளியே வருது என்ன வருது இந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது நம்ம குடிச்ச உடனே கடை கடான்னு குடிச்ச உடனே கோ கோன்னு ஏப்ப வருது வெளியே வருது என்ன நடக்குது உடல் வேணாம் வேணான்னு வெளியேற்று உடல் வேணாங்கிறதுனாலதான் ஏப்பமா வெளியே வருது அந்த காற்று வெளியே வருது ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் ஆஹா உள்ள சாப்பிட்டா ஏப்பம் நல்லா வருது தேவையில்லாத ஒரு குப்பையை பாட்டிலில் அடைத்து நம்ம உடலுக்கு தீங்கு செய்யக்கூடிய அந்த வாயுவை பாட்டில் அடைச்சு அப்புறம் உடலுக்கு தீங்கு செய்யக்கூடிய சர்க்கரையை கூடுதலா போட்டு அவ்வளவு ரசாயனங்கள் போட்டு விற்பனை செய்யக்கூடிய எல்லா குளிர்பானங்களும் குப்பை குளிர்பானங்கள் அவை வேண்டாம் பலன் எடுங்காலமா நமக்கு கிடையாது ஆனா அந்த குப்பை குளிர்பானத்தை அப்படியே கொண்டாட்ட மனோபோபத்தோடு அந்த கிரிக்கெட் வீரர் சொல்லிட்டாரு அந்த திரைப்பட நடிகர் சொல்லிட்டாரு நம்ம தினம் வாங்கி அதை குடிக்கணும்னு நினைக்கிறது மூலமா போனில் இருக்க கால்சியம் எல்லாம் குறைஞ்சிடும் ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிம்பாங்க கால்சியம் குறையுது இதை குடிக்கக்கூடிய நபர்களுக்கு மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒருபோதும் நண்பர்களே இந்த குளிர்பானங்கள் நமக்கு வேண்டாம் நம்ம சந்தோஷமா மகிழ்ச்சி வேணும் பள்ளி பருவத்தில் இல்லாத மகிழ்ச்சி என்னைக்கு நாங்களும் இன்னைக்கு வயசு வயசானால் அப்படி திரும்பி பார்த்தா மகிழ்வான பருவம்னா அவங்க வயதுல இருந்தப்போ தான் ஆனால் அன்னைக்கு எது மகிழ்ச்சி கொடுத்தது இந்த பானங்கள் அன்னைக்கு எங்களுக்கு கிடையாது ஆனால் அன்னைக்கும் நாங்கள் உங்களோட சந்தோஷமா இருந்தோம் எப்படி இருந்தோம் அப்படின்னா அந்த பருவத்தில் அந்த நட்பும் மகிழ்வும் ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமும் நமக்கு இருக்கணும் ஆனால் இந்த குப்பை பொருட்கள் நமக்கு இருக்கக்கூடாது குளிர்பானங்கள் உடலை கொஞ்சம் கொஞ்சமாக உருக்கி பெரு நோய்களுக்குள்ள கொண்டு போய் சேர்ந்துடும் குளிர்ச்சியா சாப்பிட்ணா பழச்சாரு குளிர வைக்கக்கூடியதுன்னா இருந்து இளநீர்ல இருந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அவை எல்லாம் மருத்துவ குணமும் உடையது இளநீர் வந்து நீங்க ஒரு ஐவி ஃப்ளூட் போடக்கூடிய ஒரு மெட்டபாலிக்ஸ் எல்லாம் ஐவி ஃப்ளூடில் போற அளவை இளநீர் வந்து நமக்கு கொடுக்கும் அவற்றை எடுத்துக்கொள்ளுமே ஒழிய குளிர்பானங்கள் வேண்டும்